ஒரு ஜாதகத்தில் ஆணாதிக்கம் கொண்ட ஜாதகம், பெண்ணாதிக்கம் கொண்ட ஜாதகம்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது?
ரொம்ப ஈஸி தான். ஜோதிடத்தின் அடிப்படைகள் தெரிஞ்சவங்களுக்கு இது ரொம்ப ஈஸியான விஷயந்தான், கஷ்டம் கிடையாது. 12 கட்டம் 9 கிரகம், இது ஒரு ஜாதகம். 12 கட்டத்தில் 6 கட்டம் ஆண் கட்டம், 6 கட்டம் பெண் கட்டம். ஒன்று விட்டு ஒன்று வரும். மேஷம், ரிஷபம், மிதுனம்னு இருக்கிறதுல ஒன்று ஒன்றா வரும். மேஷம் ஆண் ராசி, ரிஷபம் பெண் ராசி, மிதுனம் ஆண் ராசி, கடகம் பெண் ராசி, அதுக்கு அடுத்தது சிம்மம் ஆண், கன்னி பெண்ணு, இப்படி ஒன்று ஒன்றா 6 ராசி ஒன்று விட்டு ஒன்று வந்துக்கிட்டு இருக்கும். ஆக 6 ராசிகள் ஆண் ராசியாகவும் 6 ராசிகள் பெண் ராசியாகவும் இருக்குது. கிரகங்களில் பார்த்திங்கன்னா 3 டைப் இருக்குது. ஆண் கிரகங்கள் 3, பெண் கிரகங்கள் 3, அலி கிரகங்கள் 3. அலி கிரகத்தில் 1 பாம்பு கிரகம், அதுக்கு வீடு கிடையாது. மீதி இருக்கிறது சனியும் புதனும், இது ரெண்டும் தான் அலி கிரகம். அது வந்து ஒரு ஆணாக பெண்ணாக பிறக்கிறாங்களா, இல்லை கலந்த மாதிரி ஆணாக பிறந்து பெண்ணாக மாறுறவங்க, பெண்ணாக பிறந்து ஆணாக மாறுறவங்களா, இதை வச்சு சொல்லுவோம். அது ஒரு பக்கம். ஆக இந்த கிரகங்களை வைத்தும் இதையும் வச்சு ஒரு காம்பினேஷனாக வரும்போது, அதே போல் ராசி லக்னம்னு 2 அமைப்பு இருக்குது. ராசிங்கிறது மனதை குறிக்கும், உடலை குறிக்கும். லக்னம் என்பது விதியை குறிக்கும், உயிரை குறிக்கும். ஆக உயிர் அண்டு உடல் அப்படின்னு சொல்லுவாங்க, விதி மதின்னு சொல்லலாம். ஆக இந்த விஷயங்களை பார்க்கும்போது ஒரு ஆளுக்கு ராசியும் லக்னமும் ஒரே வீடாக அமைந்திருந்தால், மேசராசி மேச லக்னமாகவே இருந்தால் அவங்க வந்து ஆண் ஆதிக்கம் கொண்டவர்களாக இருப்பார்கள். கும்பம் ராசி கும்பம் லக்னமாகவே இருந்தால் அவர்கள் ஆணாதிக்கம் கொண்டவர்களாக இருப்பார்கள். சிம்மம் ராசி சிம்மம் லக்னமாகவே இருந்தால் அவர்களும் ஆணாதிக்கம் கொண்டவர்களாகவே இருப்பார்கள். மீனம் ராசி மீன லக்னமாக இருந்தால் அவர்கள் பெண் ஆதிக்கம் கொண்டவர்களாக இருப்பார்கள். கன்னி ராசி கன்னி லக்னமாக இருந்தால் அவர்கள் பெண் ஆதிக்கம் கொண்டவர்களாக இருப்பார்கள். இந்த மாதிரி இருக்குது. ஆக பெண்ணாவே பிறப்பாங்க ஆணாவே பிறப்பாங்கன்னு நல்லா கவனிக்கணும். ஆண் ராசி ஆண் லக்னத்தில் தான் ஆண் பிறப்பாருன்னு அவசியம் இல்லை. ஆண் ராசி ஆண் லக்னத்தில் பெண்ணும், பெண் ராசி பெண் லக்னத்தில் ஆணும் பிறக்கலாம். அப்படியும் உண்டு. அப்படி இருந்தால் பெண் ராசி பெண் லக்னம் இணைந்த மாதிரி ஒரு இடத்துல ஆண் பிறந்திருந்தால் அவர் எப்படி இருப்பார்னா, பெண்களை மதிக்கிறவாக இருப்பார். மாறி இருந்தது ஆண் ராசி ஆண் லக்னத்தில் ஒரு பெண் பிறந்திருந்தால் அந்த பெண் வந்து ஆண்களை மதிப்பாங்க. ஆக ராசி லக்னம் இன்னொரு சூட்சுமம் இருக்குது. இப்போ அது வெளியே தெரியாமல் இருக்கலாம், உள்ளுக்குள்ளே அந்த நினப்பு இருக்கும். அப்படி யார் அப்படின்னா ராசி அதிபதி லக்னாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகங்களும் அதே போல் ஒரே சார்பாக இருந்தால், அதாவது ராசி லக்னம் லக்னாதிபதி ராசி அதிபதி இந்த 4 பேருமே ஆண் வகைராக இருந்ததுன்னா அவர்கள் நிச்சயமாக ஆணாதிக்கம் கொண்டவர்களாகத்தான் இருப்பார்கள். அதே போல் ராசி லக்னம் ராசி அதிபதி லக்னாதிபதி இவங்க 4 பேரும் பெண்ணோட சம்பந்தத்தோட பெண் கிரக சம்பந்தத்தோட அந்த வகையாருக்குள்ளவே இருந்தாங்கன்னா அவங்க பெண் ஆதிக்கம் கொண்டவர்களாக இருப்பார்கள். பெண் ஆதிக்கம் மட்டுமில்லை, பெண்களுக்காக போராடக்கூடிய ஃபெமினிஸ்டாகவும் இருப்பார்கள். இதுதான் அமைப்பு. இதில் ஏதாவது 1 2 மாறி இருந்ததுன்னா அதுக்கேற்ற மாதிரி அவங்களோட தன்மையில் கொஞ்சம் மாறுபாடு ஏற்படும், குறைவுகள் ஏற்படும். அவ்வளோதான் விஷயம். ஆக மொத்தத்தில் ஆண் ராசிங்கிறது என்னென்னா 1 விட்டு 1 இருக்குது. பெண் ராசிங்கிறது அது மாதிரி அடுத்தடுத்த ராசி பெண் ராசியாக இருக்கும். ஆண் கிரகங்கள் 3 இருக்குது, பெண் கிரகங்கள் 3 இருக்குது. ராசியும் லக்னமும் வெவ்வேறாக இருக்கும். அப்படி வெவ்வேறாக இருக்கிற பட்சத்துலேயும் இப்போ செவ்வாய்னா ஆண் கிரகம்னு சொல்லிடுவாங்க. ஆனால் அந்த செவ்வாய் மேசந்தான் ஆண் வீடு, விருச்சிகமாக இருந்தால் பெண் வீடு ஆகிடும். அதே போல் பக்கத்தில் இருக்கிற துலாம் இருக்குல்ல, அது பெண் ராசி, அதன் அதிபதி சுக்கிரன் பெண் கிரகம். ஆனால் அவரோட இன்னொரு வீடான துலாம் வந்துச்சுன்னா,
துலாம் ஆண்.
மேசத்துக்கு அடுத்து ரிஷபம், ரிஷபத்தை சொல்கிறேன். மேசத்துக்கு அடுத்து ரிஷபம் வந்து பெண்ணோட வீடு, பெண் வீடுன்னு பேர் அதுக்கு. அதில் இருக்கிற கிரகத்தின் அதிபதியும் வந்து அதன் ஆட்சியை செய்யக்கூடிய அதிபதியான சுக்கிரனும் பெண் கிரகமாக இருப்பார். ஆனால் அதுக்கு சுக்கிரனுக்கு இன்னொரு வீடு இருக்குது, அது துலாமாக இருக்கும். அந்த துலாம் அப்படிங்கிறது ஆண் வீடாக கருதப்படுகிறது. அதான் 2 வீடு இருந்தால் அதில் ஒரு வீடு ஆண் வீடு, ஒரு வீடு பெண் வீடாக கொடுத்துருக்குறாங்க கடவுள். ஆக அதெல்லாம் பார்க்கணும்.
பெண் வீட்டில் இருக்கக்கூடிய ஆண் கிரகம், அதாவது பெண்ணோட வீட்டுக்கு அதிபதி ஆணாக இருந்தால் அதோட தன்மையெல்லாம் அந்த மாதிரி பிடிவாதமாக இது மாதிரி அப்படிலாம் இருக்காது, மாறி தான் இருக்கும். உதாரணத்துக்கு விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்தில் ஒரு ஆண் பிறந்திருக்கிறார். அந்த ஆள் பெண்களை மதிக்கிறவராக இருக்கிறார். நரேந்திர மோடி அப்படிதான். விருச்சிக ராசி விருச்சிக லக்னம், அது பெண்ணோட ராசி பெண்ணோட லக்னம், அதில் பிறந்ததுனால அவர் ஃபெமினிஸ்டாக இருப்பாரானாக்கா அப்படி இல்லை. ஆனால் பெண்களை மதிக்கிறவராக இருக்கிறார். எங்கே பார்த்தாலும் இப்போ சிந்தூர் ஸ்ட்ரைக்ஸ் நடக்குதுன்னாக்கா அதில் பெண்களை வச்சு, பெண் அதிகாரிகளை, மிலிட்ரி அதிகாரி பெண்களை வச்சே பேட்டி கொடுக்குறாரு. பெண் மந்திரியான நிர்மலா சீதாராமனுக்கு உயர்ந்த பதவி கொடுத்து வச்சுருக்கிறாரு. இப்படி பெண்களை மதிக்கிறவர் எங்கே போனாலும் பெண்களை மதிக்கிறவங்களாக இருக்கிறாங்க. எப்படி அது பிறந்தது என்னமோ பெண்ணோட ராசி லக்னத்தில் பிறந்துருக்குறாங்க, பெண்களை மதிக்கிறாங்க. ஆனால் இவர் ஆண். அதே போல் ஆப்போசிட்டில் மேசத்தில் பிறந்துருந்தாங்கன்னா அது என்ன ஆகும்? அது ஆண் ராசி ஆண் லக்னமாக இருக்கும். அதில் ஒரு பெண்ணு பிறந்திருந்தாங்கன்னா அவங்களும் ஆண்களை மதிக்கிறவங்களாக இருப்பாங்க. ஸோ பெண் ராசி பெண் நம்ம சில இதில் சொல்லுவாங்க, எனக்கு ஜாதகம் எழுதும்போது இந்த மாதிரியான குழப்பத்தில் தான் எனக்கு நான் ஜோசியராகவே ஆனேன். என்ன அப்படின்னா, எங்கள் அம்மா நான் நேரம் எழுதி கொடுக்குறாங்க. சரி, எங்களோட ஜாதகத்தை எனக்கான ஜாதகம் எழுத போகிறாங்க எங்கள் அம்மா. அப்புறம் ஒரு ஜோசியர் என்ன பண்ணுறாரு, இவங்க கொடுக்குற நேரத்தை சொல்லாமல், இல்லைங்க இது அரை மணி நேரம் முன்னாடியே பிறந்திருப்பாங்க அப்படின்றார். கொஞ்சம் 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 முன்னாடி பிறந்திருப்பாங்க அப்படின்றார். ஏன் அப்படின்னா லக்னத்தை மாற்றி எழுதி கொடுக்குறாரு. இல்லை, நீங்கள் கொடுத்த நேரம் வந்து பெண் லக்னம், அந்த நேரத்தில் பிறந்தால் பெண் குழந்தை தான் பிறக்கும், ஆண் குழந்தை பிறக்காதுன்றார். அப்படி ஜாதகம் மாற்றி எழுதி கொடுத்தார். எங்கள் அம்மாவுக்கு கொஞ்சம் விவரமானவங்க, எல்லாம் கரெக்டாக நேரம்லாம் கரெக்டாக பார்த்து வச்சுக்கிறவங்க தெரியும் அவங்களுக்கு. அவங்க என்ன பண்ணிட்டாங்க, பெற்றது நானா நீ அப்படின்னு சொல்லிட்டு கோவத்தில் அந்த புக்கை கிழிச்சு அவர் மேலே டேபிளில் தூக்கி போட்டு வந்துட்டாங்க. மாற்றி எழுதுறது நேரத்தை முன்னாடி என்றார். ஜாதகத்தை பற்றி அவங்களுக்கு தெரியாதனால நேரத்தை அவங்களுக்கு தெரியுமே, பெற்றவங்களுக்கு அவங்களுக்கு நேரம் தெளிவாக இருந்தது. நேரம் பஸ் சர்டிஃபிகேட்லாம் நிமிஷம் கணக்கில் கரெக்டாக எழுதி கொடுத்துருக்குறாங்க. அவங்களும் விவரமான ஆள், படித்தவங்க, அதனால் கரெக்டாக தெரிஞ்சு வச்சுக்கிறாங்க. ஸோ அது ஆண் லக்னம் பெண் லக்னம்லாம் இந்த நேரத்தை வச்சுலாம் குறிக்கிறாங்க, அது தவறு. ஒரே நேரத்தில் நான் ஹாஸ்பிட்டலில் போய் ரிசர்ச் பண்ணியிருக்கிறேன். அப்படி பண்ணும்போது ஒரே நேரத்தில் ஆண் லக்னத்திலேயே பெண் குழந்தை பிறக்கிறதும் பெண் லக்னத்திலே ஆண் குழந்தை பிறக்கிறதும் சர்வசாதாரண விஷயம். இதுக்கு அதுக்கு சம்மந்தமே இல்லை. அவங்களோட குணாதிசயத்தில் தான் சம்மந்தம் இருக்கும் மொழிய பிறப்பே அப்படி இருக்காது. ரெண்டாவதாக ரெட்டை பிறகு பிறக்குது ஒரே நேரத்தில் ஒரே லக்னத்தில். அவங்க ஆணும் பிறக்கிறாங்க பெண்ணும் பிறக்கிறாங்க. ஆணும் பெண்ணும் சேர்ந்தா ட்வின்ஸு ரெட்டை பிறப்பு பிறக்கிறது உண்டு. ஸோ இந்த அடிப்படை அறிவு கூட இல்லாமல் இது தப்பான ஜாதகம்லாம் நேரத்தை நம்ம எழுதி கொடுத்த நேரத்தையே தப்புன்னு சொன்ன ஜோசியெல்லாம் கூட இருக்கிறாங்க. அந்த மாதிரி இல்லாமல் அடிப்படையில் ஓரளவுக்கு விவரம் தெரிஞ்ச ஜோசியராக இருந்தால் கண்டிப்பாக வந்து ஏது இவங்களோட ஆணாதிக்கம் உள்ள ஜாதகமாக பெண்ணாதிக்கம் உள்ள ஜாதகமான்றதை எளிமையாக கண்டுபிடிச்சிடலாம். நன்றி, வணக்கம்.
இது இப்போது இன்னொரு இதில் ஒரு டவுட்டு. இப்போ ஆண் மேலே ஆண் ஈர்ப்பு வர்றது, பெண் மேலே பெண் ஈர்ப்பு வர்றதெல்லாம் அதெல்லாம் எதனால் வருது? எந்த கிரகத்தினால வருது?
இதே அமைப்பு தான், இதே அமைப்பு தான். ஈர்ப்பு வர்றது, ஈர்ப்பு வெறுக்கிறது ரெண்டுமே இருக்குது. அவங்களுடைய அலிகிரக தொடர்போடு சேர்ந்து சம்மந்தப்பட்ட விஷயமா இருக்கும். அது மட்டும்தான். புதன் மற்றும் சனி இதோட பரிவர்த்தனை, அதாவது சார பரிவர்த்தனை, வீடு பரிவர்த்தனை அல்லது பார்வை பரிவர்த்தனை, இந்த அளவுக்கு ஏற்ற அளவுக்கு இந்த ஆணுக்குள்ள பெண்ணோட ஈர்ப்பும் பெண்ணுக்குள்ள ஆணோட ஈர்ப்பும் இருக்கும். ஆண்கள் ஆண்களே பெண்
ஈர்க்கிறது.
ஈர்க்கிறது, பெண்கள் பெண்களே ஈர்க்கிறது. இதுக்கு காரணம் இந்த சனியும் புதனும் சேர்ந்த இந்த ரெண்டு கிரகமான அலிகிரகம் பண்ணுற வேலை. அது இவங்களோட ராசி, லக்னம், லக்னாதிபதி, ராசியாதிபதியோட எந்த அளவுக்கு அந்த பரிவர்த்தனை சம்மந்தப்பட்டிருக்குதோ அந்த அளவுக்கு அவங்களுக்கு அது பர்சன்டேஜ் கூட இருக்கும். முழுக்க முழுக்க 100% ஒரு ஆண் ஆணை மட்டுமே விரும்புகிறது, ஒரு பெண் பெண்ணை மட்டும் விரும்புகிறது அப்படியும் இருக்குது. பாதி இப்படியும் இருக்கும், பாதி அப்படியும் இருக்கும். சில பேருக்கு பாதி வந்து பெண்கள் ஒரு ஆணுக்கு பெண் மேலேயும் ஈர்ப்பு இருக்கும், ஆண் மேலேயும் ஈர்ப்பு இருக்கும். அப்படி கலந்த சுபாவம் இருக்கிறதும் இருக்குது. அப்புறம் முழுக்க இல்லாமல் இருக்கிறதும் இருக்குது. இது மாதிரி இருக்கிறதுக்கு காரணம் நாம் சொன்ன இந்த ஆண் பெண் லக்னங்களில் பிறக்கிற மாதிரியே கூடவே சேர்ந்து அவங்களோட இயல்பில் அலிகிரகத்தோட தொடர்பு சம்பந்தம் எவ்வளவு இருக்குதுங்கிறத பொறுத்து அவங்களோட ஈர்ப்புகள் மாறுபடுது.